Hi friends, welcome to Tenkasi Vetri IAS Academy. I'm Karthi, ஓகேவா? சரி, ஓகே, இன்றைக்கி என்ன பார்க்கலாம்னா இந்திய அரசியலமைப்பு, ஓகேவா? அது இந்தியன் பாலிட்டி, ஓகேவா? அதே மாதிரி என்ன பார்க்க போகிறோம்னா தேர்தல் ஆணையம், ஓகேவா? ஸோ வந்து தேர்தல் ஆணையம் வந்து <clears throat> எவ்வளோ பெரிய டாபிக்ஸ் நமக்கு தெரியும், ஸோ எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கூட நமக்கு தெரியும், ஓகேவா? ஸோ வந்து கொஸ்டின்ஸ் வந்து எப்பவுமே ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருப்பாங்க, ஓகே. சரி, இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா ஒரு தேர்தல் பற்றி ஓவராலாக சும்மா ஒரு சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷன் மாதிரி, ஓகேவா? சரி, ஓகே. <clears throat> தேர்தல் ஆணையம் பகுதி என்ன? பகுதி வந்து 15வது பகுதி. ஆர்டிகல் என்ன? 324 to 329, ஓகேவா? ஆக்சுவலாக இந்த 324 ஆர்டிகல் என்ன சொல்லுன்னா, அதாவது ஒரு இந்திய அரசியலமைப்பு, அதாவது சாரி, இந்திய தேர்தல் ஆணையம் வேணும்னு சொல்லுது, ஓகேவா? ஸோ அதே மாதிரி 324 320 வரைக்கும் ஒவ்வொரு ஆர்டிகல் ஒவ்வொன்று சொல்லுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து இதில் யாரெல்லாம் இதில் இருந்து எத்தனை உறுப்பினர் இருப்பாங்கன்னா மொத்தம் 3 பேர், ஓகேவா? அதாவது ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் 2 உறுப்பினர் இருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து என்னன்னா, ஓகே, இதில் வந்து என்னன்னா ஏஜ் இருக்குல்ல, அதாவது இப்போ ஓட் போட ஏஜ் வந்து 18, ஓகேவா? ஸோ இது எப்போ சேஞ்ச் பண்ணாங்கன்னா ஃபஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னா 21 ஏஜ் இருந்துச்சு. அந்த 21 ஏஜ்லேருந்து எப்போ அந்த 18 ஏஜாக குறைச்சாங்கன்னா 61 தான் அமெண்ட்மெண்ட்லாம் குறைச்சாங்க. ஸோ எந்த இயர் நடந்துச்சுன்னா 1988 நடந்துச்சு, ஓகேவா? தென் வந்து இந்த இது வந்து எப்போ நடைமுறைப்படுத்தாங்கன்னா 1983 நடைமுறைப்படுத்தினாங்க. இந்த ஏஜை வந்து 21 8ல் குறைச்சாங்கல்ல. ஸோ எப்போ அமெண்ட் பண்ணாங்கன்னா 1988. எப்போ வந்து நடைமுறைப்படுத்தினாங்கன்னா 1989. ஓகே, நெக்ஸ்ட் வந்துன்னா இவிஎம் இருக்குல்ல, அதாவது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இருக்குல்ல. ஸோ இது எப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வராங்கன்னா 1982 எலெக்ஷனில். இது ஒரு பை எலெக்ஷன், அதாவது இடைத்தேர்தல், ஓகேவா? ஸோ இது எங்கே நடந்துச்சுன்னா கேரளாவில், அதாவது நார்த் பரவனூர் இடத்துல தான் இந்த எலெக்ஷன் நடந்துச்சு. ஓகே, இது எப்போ வந்து காமனாக இந்தியா ஃபுல்லாக கொண்டு வராங்கன்னா எந்த இயர்னா 1989 கொண்டு வராங்க. ஓகே, எதை கொண்டு வராங்க? இந்த இவிஎம் மிஷினை. ஓகே, நெக்ஸ்ட் வந்து விவிபேட் மற்றும் நோட்டா, ஓகேவா? சரி, விவிபேட் நமக்கு என்னென்னு தெரியும்னா அதனா voter verified paper audit trail, ஓகேவா? ஸோ இது எப்போ ஃபஸ்ட் ஃபஸ்ட் கொண்டாங்கன்னா 2014, அதாவது 2014 கொண்டு வந்தாங்க. அதே மாதிரினா நோட்டா, ஓகேவா? நோட்டா என்ன நமக்கு என்ன தெரியும்னா நன் ஆஃப் the above, ஓகேவா? ஸோ ரெண்டுமே எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 2014 கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு டேட் என்னன்னா, அதாவது நோட்டாவை இம்ப்ளிமெண்ட் பண்ண 14வது நாடுன்னா இந்தியா, ஓகேவா? நல்லா வச்சுக்கோங்க. அதாவது 14வது நாடு தான் இந்தியா. நோட்டா இம்ப்ளிமெண்ட் பண்ண 14 நாடு தான் இந்தியா. சரி, தென் வந்து என்ன, அதாவது இப்போ கரண்டில் இருக்காங்களா, கரண்டில் வந்து 25வது தலைமை தேர்தல் ஆணையர் யாருன்னா ராஜகுமார், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்னன்னா இப்போ இது வந்து கரண்ட் நியூஸில் போய்கிட்டு இருக்குது. சம்திங் 2 டேஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணாங்க. யாருன்னா தமிழ்நாட்டின் தலைமை தேர்தல் அதிகாரி யாருன்னா அர்ச்சனா பட்நாயக், ஓகேவா? ஸோ இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அதாவது இந்தியாவோட ஃபஸ்ட்டு தலைமை தேர்தல் அதிகாரி யாருன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you friends.